சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குலதெய்வம் ஆலயத்தில் நாம் இதனை செய்து கொண்டால் நமக்கு வாழ்வு நன்றாக இருக்கும், வாழ்க்கையில் நிறைய நிறைந்த அம்சங்கள் கிடைக்கும். நாம் இதனை அடிக்கடி செய்து கொள்ளலாம். பெரிய அளவில் நமக்கு செலவுகள் எதுவும் வராது. ஆக நம் குடும்பம் மேன்மையாக இருப்பதற்கும் நல்ல முறையில் நாம் இருப்பதற்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைப்பதற்கும் தடங்கல்கள் நீங்குவதற்கும் முன்னோர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கும் இந்த முறை பயனுள்ளதாக இருக்கும். அது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க குலதெய்வம் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அங்கே 1 கிலோ முழுமையாக, அதாவது அரை கிலோ, கால் கிலோ, முக்கால் கிலோ அப்படி இல்லாம 1 கிலோ முழுமையான வெல்லம் வாங்கி நீங்கள் ஆலயத்தில் சேர்க்க வேண்டும். அல்லது அந்த ஆலயத்தில் இருப்பவர்களுக்கு கூட நீங்க தானமாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும் பட்சத்தில் மேற்படி சொன்ன அனைத்து விஷயங்களும் நடக்கும். இதை எவ்வளவு மாதங்களோ வாரங்களோ தினங்களோ எவ்வளவு செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சா, உங்களுக்கு என்ன கோரிக்கையின் அடிப்படையில் என்ன நினைச்சிருக்கீங்க அது நடந்து முடிக்கிற வரைக்கும் நீங்க இதை செய்யலாம். அடுத்து நடக்க போகின்ற விஷயத்திற்காக கூட நீங்க வேண்டிக் கொள்ளலாம். உங்கள் வீடு மேன்மை, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நீங்க அதை அடிக்கடி செய்து கொண்டே இருக்கலாம். அதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு இருக்கும்போது அது நடந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் இதனை செய்து கொண்டே இருக்கலாம். வெல்லம் நீங்க வாங்கி கொடுக்கறதுனால உங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். செய்து பாருங்கள், அதோட பலன்கள் பல மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். இந்த குலதெய்வம் ஆலயம் அப்படின்னாலே நம்ம சேனல்ல நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். இப்படி சொல்லும் விதமாக நீங்கள் நடந்து கொண்டாலோ, அந்த குலதெய்வத்தை நீங்கள் ஆராதனை செய்வதினாலோ, அந்த குலதெய்வத்தை பற்றி நினைப்பதினாலோ உங்கள் வீட்டில் அடிக்கடி மங்கள சத்தம் கேட்க ஆரம்பிக்கும். அதாவது உங்க வீட்டுல தீய சக்திகள் இருக்கிற மாதிரி இருக்கு, நிறைய திருஷ்டிகள் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, கெட்டி மேல சத்தம் இருக்கின்ற அந்த வாத்தியங்கள் ஒலிக்க நீங்க வீடு முழுவதும் ஒலிக்க விட்டு கேட்டு பாருங்கள். அது ஒலிக்க விடுங்கள். அது ரொம்பவே அருமையான சக்தியாக இருக்கும். அப்புறம் நம்ம சீக்கிரமே அந்த வைபவங்கள் உங்களுடைய இல்லத்தில் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ குழந்தை இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் குழந்தை அந்த சத்தங்களை ஒலிக்க விடுங்கள். அந்த வைப்ரேஷன் திரும்ப உங்க வீட்டில் அந்த குழந்தை அழுகின்ற சத்தம் திரும்ப கேட்க ஆரம்பித்து விடும். இப்படியாக அந்த மங்கள சத்தங்கள் உங்கள் வீட்டில் கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது தீய சக்திகளுக்கோ திருஷ்டி பார்வைகளுக்கோ எந்த விதமான கெட்ட பலன்களும் நேரிடாது. அந்த அளவுக்கு நன்மை அளிக்கும் அந்த மங்கள சத்தங்கள். எப்பொழுதும் பெண்களின் குலவை சத்தம், சிரிப்பொலி, கண்ணாடி வளையல்களின் சத்தம், காலின் கொலுசொலி, மெட்டி ஒலி, இப்படி அந்த சத்தங்கள் பல பல விதமான இன்னிசையோடு கேட்கும் பொழுதும் அந்த வீடு மங்களகரமாக இருக்கும். இப்போ குலதெய்வ ஆலயத்தில் இந்த வெல்லம் நீங்க வாங்கி கொடுக்கறதுனால அனைத்து நலன்களும் உங்களுக்கு நடக்கும், நடக்க ஆரம்பிக்கும். நீங்க இதனையும் செய்து பாருங்கள். 5 மாதம் விடாமல் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையின் ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக வந்தே தீரும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.